அப்படிதான் வேதம் சொல்லுது. உள்ள எலியா இருந்தா தானே மாவு எண்ணெயும் குறைவுபடாம இருக்கும். எலியா இல்லாத வீட்டுக்குள், சாரிபாத் விதவையின் வீட்டுக்குள்ள என்ன வந்துச்சு? பஞ்சம் வந்துச்சு தானே. எலியா இருந்தா தானே வரும். எலியாவே வீட்டுல இல்ல, அவங்க வீட்டுக்கும் வரத்தான் செய்யும். ஆவியானவர் இல்லைன்னா வரத்தான் செய்யும். வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மற்ற காரியங்கள்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா வரத்தான் செய்யும். இந்த பஞ்சத்துல நீங்க சேர்க்க வேண்டியது மாவு எண்ணெயும் கிடையாது, சேர்த்து வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் புறஜாதியாருக்கு அனௌன்ஸ் பண்ணது, அவங்களுக்கு அடையாளம். நமக்கு அது அடையாளம் இல்லை. நமக்கு என்ன அடையாளம் தெரியுமா? அவனுக்கு வந்த ஒன்றையும் உனக்கு வர ஒட்டேன், உன் தேவனாகிய கர்த்தர் ஜீவனோடு கூட இருக்கிறார், உன்னை பாதுகாக்கிறவர் ஒருத்தர் இருக்கிறார். இந்த விசுவாசம் உங்களுக்கு எனக்கும் வரணும். அப்பதான் உலகத்துக்கும் தேவ பிள்ளைகளுக்கும் வித்தியாசம். உலகத்தான் நம்மளை பார்த்து கேட்கணும், எப்படிங்க இதுக்கு நடுவுல நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிறீங்க? அவன் என்ன சொல்லணும்? உன்னை மாதிரி தான் நானும் சம்பாதிக்கிறேன், உன்னை மாதிரி தான் பிரச்சனை இருக்கு, ஆனா உன் தேவன் வேறு, என் தேவன் வேறு. என் தேவன் என்னை ஆசீர்வச்சிருக்கிறார், அவர் எனக்கு சந்தோஷம் கொடுத்திருக்கிறார், அவர் எனக்கு சமாதானம் கொடுத்திருக்காரு, அதனால நான் சந்தோஷமா இருக்கிறேன். அப்ப என் வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணணும். உங்க வீட்டுக்குள்ள தேவன் இருக்கிறாரா? கணவன் இல்லாத போது போன்ல என்ன பாக்குறீங்க? மனைவி இல்லாத போது டிவியில என்ன பாக்குறீங்க? 11 மணிக்கு மேல உட்காந்து பெட்ஷீட்டை மூடிக்கிட்டு என்ன பாக்குறீங்க? அப்பா அம்மாவுக்கு தெரியாம ரூம்குள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? உன் வீட்டுக்குள்ள எப்படி தேவன் வருவாரு? ஆனா 4 பேர் வந்து உங்களுக்கு ஆசீர்வதிச்சுட்டு போயிடுறாங்க. ஓ, கர்த்தர் உங்களை பலுகி பெருக பண்ணுவார். அதெல்லாம் பரலோகம் காது கொடுத்து கூட கேட்காது. ஏன்? நீங்கள் யார் என்பது பரலோகத்துக்கு தெரியும். நீங்க பரலோகத்தை ஏமாற்ற முடியாது. பாருங்க, பாஸ்டரை ஏமாத்திரலாம். ஏன்னா நம்ம பாஸ்டருக்கு முன்னாடி வந்து praise the Lord pastor, hallelujah, husky வாய்ஸ்ல பேசுவான். வீட்டில் கெட்ட வார்த்தை பேசியிருப்பான். இங்கே வந்து பேசும்போது பிரைஸ் லார்ட் பாஸ்டர், பாஸ்டருக்கு பாதியே கேட்காது பிரதர். அப்புறம் பாஸ்டர் சொல்லுவார், பிரதர் போன பிறகு ரொம்ப சாஃப்டான பிரதர் அவர் தெரியுமா, சத்தமாக கூட பேச மாட்டார். ஓ, ஆண்டவர் நினச்சி பாரு, அந்த திருட்டு பையனை நம்பாத, உனக்கு அவனை பற்றி தெரியாது. இருக்காங்க. நீங்க யாரை ஏமாத்துறீங்க? பாஸ்டரை ஏமாத்துறீங்களா? அவசியமே கிடையாது. ஏன்னா பரலோகத்துக்கு கூட்டிட்டு போற வழி மட்டும்தான் அவர் சொல்லுவார். கூட்டிட்டு போற அதிகாரம் யாருக்கிட்டையுமே இல்லை. உங்களை கூட்டிட்டு போற ஒருத்தர் மேலே உட்காந்துருக்கிறாரு, அவருக்கு முன்பாக சாட்சி உண்மையா இருக்காதான்னு மட்டும் பார்த்துக்கோங்க, அவ்வளவுதான். நாம தப்பு செய்யாதவங்களை தப்பு செய்யறோம், ஆனால் தேவனுக்கு முன்பாக அதை மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாகி நிற்கிறவங்களா இருக்கணும். மனுஷனுக்கு முன்னாடி மறைச்சிட்டு தேவனுக்கு முன்பாக மறைச்சிட்டு நிற்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. சகலமும் அவருக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்கிறது. அப்ப நம்ம வீட்டுக்குள்ள இந்த வாதை வரக்கூடாது. வசனம் அப்படித்தான் சொல்லுது, உன் பக்கத்தில் 1000 பேர் விழுந்தாலும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேர் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. அல்லேலூயா. இன்னைக்கு ஒரு குரூப் உங்களுக்கு சொல்லிட்டே இருப்பான், கர்த்தர் கிருபை உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அதெல்லாம் சும்மா அப்படிலாம் ஆண்டவர் செய்ய மாட்டாரு, ஆண்டவர் அப்படிப்பட்டவர்லாம் இல்லை, சும்மா இரக்கத்தின் தேவன் அப்படிம்பா. கொரோனா வந்துச்சா இல்லையான்னு மட்டும் மனசுல வச்சுக்கொள்ளுங்க. உலகம் முழுக்க வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க, பிரச்சனை வந்துச்சான்னு பார்த்துக்கோங்க. அந்த தேவன் இரக்கத்தின் தேவன் தான். இன்னொரு பக்கம் அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. இன்னைக்கு ஒருத்தர் புதுசாக இப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாரும். என்ன சொல்றாங்க தெரியுமா? நினிவேக்கு இறங்கின தேவன் உனக்கும் இறங்குவார். நான் 100% அந்த வசனத்தை ஒத்துப்பேன், நான் எதிர்க்கவே மாட்டேன். எந்த வசனத்தையும் நான் என்ன செய்யலை, எதிர்க்கல, 100% ஒத்துக்கிறேன். எங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணுங்க பார்ப்போம்.
தேவன் நினிவேக்கு இறங்குன மாதிரி உங்களுக்கு என்ன பண்ணுவார்? இறங்குவார். நீங்க நினிவே மாதிரி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ண தானே இறங்குவார். அவர் வசனம் தெளிவாக சொல்லுது யோனா புஸ்தகத்தில், அவர் அவர்கள் செய்ததை கண்டு 40 நாள் இரவும் பகலும் புசியாமலும் குடியாமலும் ராஜால இருந்து நாய்க்குட்டி வரைக்கும் இருந்திருக்கிறான். ரட்டுடுத்தி சாம்பல் உட்காந்துருக்கான். எங்க நீங்க இருங்க, வரும்போதே பையில பிஸ்கெட் பேக்கெட்டோட வரியா உபவாச ஜபத்துக்கு. எல்லாம் கைகளை ஊற்றி ஜெபம் பண்ணோம்னா பிஸ்கெட்டை புட்டு புட்டு வாயில போட்டுக்குது. என்னன்னு கேட்டால் உங்களுக்கு நீங்களே சால்ஜாப்பு சுகரு, கை ஆடுது, 12 மணிக்கு மேலே கை நிற்காது. எனக்கு சுகர் பாருங்க, தேவன் அறிவார், நம்முடைய கஷ்டங்கள் ஆண்டவருக்கு தெரியாம. அப்புறம் நினிவேக்கு இறங்குன மாதிரி எப்படி இறங்குவாரு? என்ன கொடுமை தெரியுமா? பாவம் அந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் ரொம்ப பாவம். உபவாச ஜபத்தை கூப்பிடும் போது அவங்க கீழே போடுறாங்க, உபவாச ஜபத்தின் முடிவிலே உணவு வழங்கப்படும். உங்களை உபவாச ஜபம் வர வைக்கிறதுக்கே சாப்பாடு போடுறோன்னு சொல்லி கூப்பிட வேண்டியிருக்கு. எவ்வளவு கொடுமையான காலம் பாருங்க. மோசைய திடீர்னு ஆண்டவர் கூப்பிடுறாரு, இரவும் பகலும் 40 நாள் மேலே வான்ட்டு. அவன்கிட்ட எவ்வளோ நாள்னு சொல்லலை, மேலே வான்ட்டார், அவன் போயிட்டான். 40 நாள் மேலே இருக்கான். இப்போ நீங்கள் மேலே வான்னு சொல்லி பாருங்க மோசைய, அவர் போகும்போதே ஒரு பெரிய பேக் மாட்டிக்கிட்டு தான் போறாரு. ஃப்ளாஸ்கில் சுடுதண்ணி, அப்புறம் ORSL, அப்புறமா கொஞ்சம் 2 ஆப்பிள், 2 வாழைப்பழம். கேட்டால் சொல்கிறது, உபவாசத்தில் நான் அரிசி பருப்பு சாப்பிட்றதில்ல, ஒன்லி ஃப்ரூட்ஸ் மட்டும்தான். விதவிதமாக உபவாசம் வச்சிருக்கான், எப்படி தான் கண்டுபிடிச்சானே தெரில போங்க. அவர் அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, நான் உபவாச ஜமனே நான் சாப்பிடலன்ட்டாரு. சரி நான் கேட்டேன், ஏதாவது டீ கீ குடிக்கிறீங்களா, நீங்கள் சாப்பிடாம இருக்கீங்களா? இல்லை நான் அந்த சுண்டல் மட்டும் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். நான் கேட்டேன், ஃபாஸ்டிங் ஆச்சு அண்ணா, நான் அரிசிக்கு தானே ஃபாஸ்டிங்கு, சுண்டலுக்கு கிடையாதுன்னு சொன்னேன். நிஜமாக நடந்த சம்பவம். இந்த மாதிரி டைப் டைப்பாக பார்த்துருக்கீங்களா? 3 மணி நேரம் உபவாச ஜபம், 10 மணிக்கு ஆரம்பித்து 1 மணிக்கு முடியும். 3 மணி நேரம் உபவாசம். இது என்ன உபவாசம்? வீட்டில் சாப்பிட்டுட்டு வர்றது, போய் சாப்பிட்றதுக்கு செஞ்சு வச்சுட்டு வந்தாச்சு. நடுவில் 3 மணி நேரம் என்ன இருக்கிய உபவாசம். இதில் வேற இவங்க தேசத்தின் எழுப்புதலுக்காக உங்களெல்லாம் ஆண்டவர் எப்படி பார்ப்பார்னு பாருங்க, பரலோகத்துலேருந்து எப்படி பார்ப்பார்னு பாருங்க. அங்கே வசனம் சொல்லுது, பூமியின் ராஜாக்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணுவார்கள், கர்த்தர் அவர்களை பார்த்து நகைப்பார். அவனையே பார்த்து நகைப்பார்னா நம்மளை பார்த்து என்ன பண்ணுவார்? அவனாவது சீரியஸா ஆலோசனை பண்றான், அவனை பார்த்தே சிரிக்கிறாரு. நீங்க காமெடியா உபவாசம் பண்றீங்க, உங்களை பார்த்து எப்படி பண்ணுவார் அவரு? தூதங்கிட்ட சொல்லுவார் பாரு, அந்த லூசுங்க பாரு, அது வீட்டில் சாப்பிட்டு தான் கிளம்புச்சு, வரும்போதே கார்ல பிஸ்கெட் பாக்கெட்டை வச்சுட்டு தான் வந்திருக்க. கொஞ்சம் பேர் ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம் ஜூஸ் கூசெல்லாம் எடுத்து தான் வராங்க. கேட்டால் ஃபாஸ்டிங் ப்ரேயர். அதனால அந்த நினிவேக்கு இறங்கின ஜேவன் நமக்கு இறங்குவார்னா நீங்கள் பேசாதே, உங்களால் முடியாது. No chance. யாராவது 1-2 பேர் இருப்பியா, உங்கள் வீட்டில் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த கும்பலாக கூடி இருந்தீங்கன்னா கெடுத்து விடுவான். நான் இப்பவும் சொல்கிறேன், உபவாச ஜெபம் இங்கே நடக்குதுன்னா அங்கே பிரியாணி போட்டு சமைச்சா தான் இவனுக்கு உபவாசமே வருது.
சோத்திரம் ஆண்டவரே, பிரைஸ் the Lord. அவன் உபவாசம் எப்படி இருக்கான்? பெருமூச்சோடு கூட இருக்கிறான். நம்ம நினைச்சுக்கிட்டோம் தேசத்தின் கொடுமையை கண்டு அவன் பெருமூச்சு விடுறான். இல்ல, அவன் பிரியாணி எழுதுறான். கவனிச்சு கொள்ளுங்க, வருகிற காலம் கொடிதாக இருக்கிறது. அதனால நீங்களும் நானும் அதனால உடனே அதை சேர்த்து வைக்கணும் இதை சேர்த்து வைக்கணும் அவசியம் இல்லை. ஒன்று, கர்த்தர் நீங்க இருக்கிற இடத்துக்கு காக்காவை கொடுத்து அப்பமும் இறைச்சியும் அனுப்புவார். இல்லையா மாவும் எண்ணெயும் இருக்கிற இடத்துக்கு உங்களை அனுப்புவார். நீங்க இருக்கிற இடத்துக்கு காக்கா வரும், இல்லை உணவு இருக்கிற இடத்துக்கு உங்களை அனுப்புவார். இல்லை காக்காவும் வராது, உணவும் கிடைக்காது. நான் வனாந்தரத்தில் சூரச்செடிக்கு கீழே இருக்கிறேன்னு சொன்னா பரலோகத்திலிருந்து உணவை கொடுத்து தூதனை அனுப்ப கர்த்தர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அவரை நோக்கி பார்த்தவர்கள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போனதே கிடையாது. இந்த மூன்றாவது முத்திரையின் காலம் உச்ச நிலையை அடையும். அடுத்து மிகப்பெரியதான பஞ்சங்கள் பூமி அனைத்தும் வரும். இதை ஒட்டி மூன்றாம் உலக யுத்தம் வரும். இதை பற்றி நம்ம கர்த்தருக்கு சித்தமானால் நாளை தினத்தில் பார்க்க போகிறோம். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், நாம் முத்திரைகளின் காலத்தில் பாதியை கடந்துகிட்டு இருக்கிறோம். நம்ம கண்ணுக்கு முன்னாடி இவைகளுக்கு நடுவில் தான் கர்த்தர் உங்களை பறந்து காக்கிற பட்சியை போல நம்மளை பாதுகாத்திருக்காரு. இது வரைக்கும் பாத்துருக்கு. கொரோனால எஸ்கேப் ஆகி வந்துட்டு வந்தானே, எப்படியோ கர்த்தர் காப்பாத்திட்டாருல்ல. சிலது உள்ள போயிட்டு வந்துருச்சு இல்ல, நாம கொஞ்சம் உள்ள போகாதவங்களும் இருக்காங்க. அந்த உள்ள போயிட்டு வந்ததுக்கும் காரணமா இருக்கும். வெளியே இருக்கும்போது சொன்னதை கேட்காது, அது நல்லபடியா சொல்லி கேட்காது. ஐசியூல போட்டு மேலே வெண்டிலேட்டரை வச்சா தான் கேட்கணும் ஒரு குரூப் இருக்கு. சிலர்லாம் பார்த்துருக்கீங்களா, நல்லா சொன்னா கேட்க மாட்டான். அதெல்லாம் முடியாதுமா. ஒரு டேர்னிங்ல வண்டி கவுந்து கை உடஞ்ச பிறகு ஹாஸ்பிட்டலில் வச்சு தான் கேட்பான், ஆண்டவர் எனக்கு அப்பவே சொன்னாரு, நான் கேட்கல, நான் கேட்டிருக்கணும். அப்படி ஒரு குரூப் இருக்குல்ல, அவங்களுக்கு தான் அந்த ஐசியூ கூட்டு போய் கூட்டு வந்தார். வெளியே நல்லா கேட்டவனெல்லாம் கர்த்தர் பத்திரமா பாதுகாத்துட்டார். ஒரு சில பரிசுத்தவான்களை அதுக்கு நடுவில் எடுத்துக்கிட்டார். நம்ம கர்த்தருடைய திட்டத்தை குறையாக சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், அவைகளுக்கு தப்பி நாம் இன்னைக்கு மனுஷகுமாரனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறோம். இந்த தேவன் அடுத்து வரக்கூடிய பஞ்சங்களிலும் நம்மை பாதுகாக்க வல்லமை உள்ளவர். இது எல்லாம் அடையாளத்துக்காக சொல்லப்படுகிறதே ஒழிய நமக்கு வாதையாக சொல்லப்படவில்லை. இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது அந்த வசனத்தை வாசிங்க, முடிக்கலாம். லூக்கா 21:28 வாசிங்க.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால்,
அவங்க லேட்டாக தான் வாசிப்பாங்க, ஆனால் அவங்க வர வரைக்கும் நீங்கள் பொறுமையாக காத்திருக்க தான் வேணும். எக்காலம் லேட்டாக தான் தோணிக்கும், வேற வழி இல்லை. நம்ம யூடியூப்ல கேட்டுட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு அது கேட்கணும். இப்போ இங்கே மட்டும் கேட்கறதா இருந்தால் நம்மளே வேட்டுக்கலாம். அவங்க மத்தியவே ரொம்ப நேரம் தேடினாங்க பார்த்தீங்களா. வாசிங்கம்மா நீங்கள்.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாயிருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து உங்கள் தலைகளை உயர்த்துங்கள் என்றார்.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால்.
சமீபமாய்.
அப்ப இதெல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. நம்முடைய மீட்பு எவ்வளவு தூரத்தில் இருக்கு? சமீபமா இருக்கு. எங்கேயோ ஒரு பக்கத்துல தான் இருக்கு. லாசருவை எழுப்புவதுக்கு இயேசு கிறிஸ்து வந்துட்டாரு. மார்த்தாள் போய் மரியாள்கிட்ட சொல்றாங்க, இயேசு வந்துட்டாரு, உனக்கு ரகசியமா அழைக்கிறார் என்று சொல்லி ரகசியமாய் அவரை அழைத்து இந்த விஷயத்தை சொன்னால்னு வசனம் சொல்லுது. லாசருவை மீட்கக்கூடிய இடம் பக்கத்துல வந்துருச்சு.
அவனை மீட்க வேண்டிய இடம் அருகாமையில் இயேசு வந்துட்டார். ஆனால் எதுக்காக காத்து கொண்டிருக்கிறாரா? மரியாள் வர வேண்டும் என்று காத்து கொண்டிருக்கிறார். மரியாள் மட்டும் இல்ல, மரியாளுக்கு பின்னாடி ஒரு கூட்டம் ஓடி வரும். இவங்க அத்தனை பேரும் வந்த பிறகுதான் அவனை உயிரோடு கூட எழுப்ப முடியும். அவன் உயிரோடு கூட எழுந்தாதான் இத்தனை பேரும் அவரை விசுவாசிக்க முடியும். அந்த காரியம் நடக்கிறதுக்கு தான் கர்த்தர் வெயிட் பண்றாரு. இப்பவும் கர்த்தர் மீட்பு ரொம்ப தூரத்தில் இல்லை, நம்ம மீட்கிற மீட்பு ரொம்ப சமீபத்தில் இருக்கு. கர்த்தர் ஒரு சில காரியங்களுக்காக தாமதிக்கிறார். தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாக இல்லாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டிய ஒரு கூட்டம் வரணுன்றதுக்காக கர்த்தர் வெயிட் பண்ணிட்டே இருக்கிறாரு. கொரோனால ஒரு கூட்டம் ஆண்டவர் பக்கம் திரும்பி இருக்கு, நல்ல வசனத்து பக்கம் திரும்பிட்டாங்க. அடுத்து வரக்கூடியதும் திரும்புவாங்க. இன்னொரு யுத்தம் இருக்குது, மூன்றாம் உலக யுத்தம், அதுலையும் திரும்புவாங்க. இவைகளெல்லாம் அப்படி ஒன்னா சேரும்போது கர்த்தருடைய வருகையும் சம்பவிக்கும். அல்லேலூயா. நம்முடைய வேலை இதெல்லாம் நடக்குது, நான் ஆயத்தப்படணுங்கிறது மட்டும்தான். இதை எதையுமே நிறுத்த முடியாது உங்களால. அந்த கொள்ளை நோயை நிறுத்த முடியாது, பஞ்சத்தை நிறுத்த முடியாது, யுத்தத்தை நிறுத்த முடியாது, எதுவும் நிறுத்த முடியாது. ஒன்று மட்டும் செய்யலாம், இவைகளை தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க முடியும். அதுக்கு ஆயத்தப்படுகிற வேலையை நம்ம செய்யணும். நான் நேற்று சொன்னதான் திருப்பி சொல்றேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்புக்கென்று நிச்சயத்தை நீங்கள் பெற்றிருக்கணும். பாவம் மன்னிக்கப்பட்டதுங்கிற நிச்சயம் நமக்கு இருக்கணும். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீர்ல மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். மூன்றாவது, எபேசியர் 4:30 சொல்லுது, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்தாவியை பெற்றிருக்கணும். இது பேசிக் மூணும். நாலாவது, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்? வேறுபாடுள்ள வாழ்க்கை இருக்கணும். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாதுன்னு ரோமர் 12:1-2 சொல்லுது. இன்னைக்கு உலகத்துக்கு ஒத்த வேஷத்தை சபை தரிக்க ஆரம்பிச்சிருச்சு. அவங்க என்ன பண்றாங்களோ எல்லாம் சபைக்குள்ள இருக்குது. அவங்களுக்கு நமக்கு என்ன வித்தியாசம் இருக்குது? மியூசிக் போடும்போது நல்லா பாட்டு பாடுறிய, அந்நிய பாஷை பேசுறிய, திருப்பி வெளியே போனால் அவனுக்கும் நமக்கும் ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் இல்லை. சபைக்குள்ள நடிக்கிறது ஒரு பெரிய விஷயமே இல்லை. திருப்பியும் சொல்றேன், கர்த்தருக்கு முன்பாக நடிக்கவே முடியாது. சகலம் அவருக்கு முன்பாக நிர்வாணமாக இருக்கிறது. ஸோ வேறுபாடு உள்ள வாழ்க்கை ரொம்ப அவசியம். உலகம் வேறு, சபை வேறு. அஞ்சாவது, சுவிசேஷ அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமை. நீங்கள் பரலோகத்துக்கு போகும்போது இங்கேருந்து கொண்டு போக போகிறது எதை கொண்டு போக போறீங்க? ஆத்மாக்களை மட்டும் கொண்டு போவீங்க. இந்த பூமியிலேருந்து வேற எதுவும் வராது. அதெல்லாம் இங்கே அனுபவிக்க ஆண்டவர் கொடுத்தாரு, அனுபவிச்சு கொள்ளுங்க. ஆனால் அவைகளை கொண்டு எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மாதாயம் பண்ணுங்க. உங்க கூட வரப்போகிறது சொத்து அதுதான். ஆறாவது, கடைசியாக இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். ஒவ்வொரு வருஷமும் வந்து உங்களுக்கு சொல்லிட்டே இருக்க மாட்டாங்க. சபையே எழும்பணும். அப்படி ஒரு சபை மட்டும் 120 பேர் உள்ள சபை மட்டும் எழுப்புதல்ல எழும்பிடுச்சுன்னா எப்பேற்பட்ட நேபுகாத் நேச்சாரையும் முகம் குக்கர வைக்க கர்த்தரால் முடியும். எப்பேற்பட்ட ராஜ்யங்களையும் தலைகீழாய் மாத்துகிறவர்கள் இங்கே வந்து விட்டார்கள் உலகம் சொல்லலாம். ஒரு 120 பேர் அப்படி எழும்பணும், அந்த வருகைக்கு ஆயத்தப்படணும். கடைசியாய் ஏழாவது, முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்ற வேறுபாடு உள்ள வாழ்க்கை, சொல்ற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறையும் இயேசு வர்ற வரைக்கும் நீங்க செஞ்சீங்கன்னா கர்த்தருடைய வருகையிலே பிரவேசிப்பது எளிது. அல்லேலூயா. நாம் ஜெபிக்க போகிறோம்.